Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட இமேஜ், ப்ரைஸு, அது அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் என்னிட்ட பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு மங்கில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பவுல் தான். நல்லா ரெட் கலரில் அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பவுலு. இதில் வந்து கோல்டு கலர்லேயே ஃப்ளவர் டிசைன் மாதிரி ரெண்டு சைடும் கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலருங்கிறது ரெட் கலர் மங்கு அதிகம் கிடைக்காது. அது நல்லா கலர் அட்ராக்டிவாக இருக்கிறதுனால வாங்குற இடத்துல கொஞ்சம் விலை கூட தான் இருக்கும். சின்ன பவுலாக இருந்தாலும் அந்த கலர் தான் அதுக்கான அட்ராக்ஷனு. சைஸ் வந்து இது சின்ன 3 இன்ச்சு உயரத்துக்கு 5 இன்ச்சு அகலம் இருக்கக்கூடியது. இந்த பீஸ் வந்து 800 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 800ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது மங்களே இருக்கக்கூடிய ரெண்டு ட்ரே தான். இந்த ட்ரேவும் வந்து நான் விருப்பப்பட்டு கேட்கறதுனால திரும்ப திரும்ப வாங்கிட்டு வந்து போட்டுட்ருக்கேன். ஒன்று வந்து சின்னது வந்து 5 இன்ச்சு அகலத்துக்கு 7 இன்ச்சு குறுக்கு உள்ளது. பெருசு வந்து 6 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு உள்ளது. இது ரெண்டையும் சேர்த்து தாங்க விலை கொடுக்குறேன். இது ரெண்டும் சேர்ந்து 1200 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 1200 ஃபார் போத். அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு சீப்பு சீடை கட்டை தான். இது வந்து நல்ல ஒரு சின்ன ஒரு பலகை மாதிரி இருக்கிறதுனால எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம வந்து சீப்பு சீடைக்கும் வச்சுக்கலாம். அது இல்லாமல் நம்ம ஏதாவது விளக்கெல்லாம் வைக்கிறதுக்கு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சைஸ் வந்து 6 இன்ச்சு அகலம் இருக்குது, 3 இன்ச்சு குறுக்கு இருக்குது. இப்போ நம்ம இன்னொரு வார்னிஷ் மட்டும் லேசாக அடித்தா இன்னும் நல்லாயிருக்கும். வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கேன். இந்த பீஸ் வந்து 700ன்னு விலை கொடுக்குறேன், 700 ரூபாங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மீன் தான், டெக்கரேட்டிவ் பீஸ். இது நல்லா நிற்க, ஒரு இடத்துல வச்சோம்னா அப்படியே நிற்கக்கூடிய மாதிரியே இருக்கக்கூடியது. வாஸ்து இதுக்காக வேண்டி நிறைய பேர் வாங்குறாங்க. இதுவும் முழுக்க வந்து அந்த ஒரிஜினல் மீன் மாதிரி இருக்கக்கூடிய சைஸில் இருக்குது. நல்லா செதில், அதோட வாய் அமைப்பு, இது எல்லாமே வந்து அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக இருக்குது. நிறைய பேர் வந்து வாஸ்துக்காக மீன் தொட்டி வைக்கிறாங்க. அப்படி வைக்க முடியாதவங்க இந்த மாதிரி மீன் சிலைகள் வாங்கி வைக்கிறாங்க. அதனால் இருக்கட்டும்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சைஸ் வந்து 8.5 இன்ச்சு சைஸ் இருக்குது. 4 இன்ச்சு உங்களுக்கு அகலம் இருக்கக்கூடியது மாதிரி இருக்குது சைஸு. நல்லா எவ்வளோ ஒரு இது வந்து திறக்கலாம் முடியாது, எப்படி இருக்கோ அப்படியே தான். சும்மா அப்படியே டெக்கரேட்டிவாக நம்ம ஒரு கண்ணாடி ஷோகேஸில் அந்த மாதிரி வைக்கலாம். அந்த பீஸ் வந்து 1800 ரூபா, 1800ன்னு விலைக்கு கொடுக்குறேன் மீன். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு குண்டான் தான். பொட்டடிச்சிருக்கக்கூடிய ஒரு குண்டான். அந்த காலத்துக்கு இது. இந்த பீஸெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, நம்ம சாதம் வடிக்கிறதுக்கு, இல்லைன்னா வடிகஞ்சி இது பண்ணுறதுக்கு, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு உளுந்து அரிசி பருப்பு இதெல்லாம் ஊற வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. சைஸ் வந்து 3.5 இன்ச்சு ஹைட்டுக்கு 7 இன்ச்சு அகலம் இருக்குது. அந்த காலத்தில் உள்ளது பொட்டடிச்ச குண்டான். இது வந்து 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு 4 பீஸ் இருக்கக்கூடிய ஒரு செட்டு தான். சின்ன சின்ன கிண்ணம் உள்ளது. ஏற்கனவே இந்த மாதிரி ஒன்று போட்டிருந்தோம்.
மறுபடியும் அதே மாதிரி கேட்டிருந்ததுனால வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு சின்ன சைஸ் வந்து 2 இன்ச்சு தான் இருக்கக்கூடியது உயரம், பெருசு வந்து 2.5 இன்ச்சு உயரம் இருக்கக்கூடியது. எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கக்கூடியது. இந்த பழைய பீஸ் எல்லாமே பார்த்தோம்னா வரும்பு வந்து அழகாக கம்பி கொடுத்து மடக்கி அவ்வளோ திருத்தமாக இருக்கும். இப்போ வர கிண்ணங்கள்லாம் வந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாலே வெடிச்சு போயிடும், அந்த வரம்பு வெடிச்சு போயிடும். இதெல்லாம் இன்னொரு 50 வருஷம் இருந்தாலும் அப்படியே இருக்குங்கிற மாதிரி. அந்த 4 பீஸும் 1200 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 1200. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மங்கில் இருக்கக்கூடிய ஒரு இதுதான், ஒரு பீஸ் தான். நம்ம சர்விங்க்கு இல்லை ஏதாவது ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல வித்தியாசமான ஒரு பீஸு. சைஸ் வந்து ஒரு ஹை எப்படி இருக்கோ அதே கண்டிஷனில் தாங்க வரும். ஓரளவு கண்டிஷன் நல்லா தான் இருக்குது. ஃப்ரெஷ் பீஸ் தான், நல்லா ஸ்டிக்கரோடு இருக்கக்கூடியது. எங்கேயாவது சின்ன சின்னது இருக்கும், மங்கில் நம்ம தவிர்க்க முடியாது. ஒவ்வொரு தடவையும் நான் வீடியோவில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இது வந்து சைஸ் வந்து அந்த வரும்போடு 5.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இந்த பீஸ் வந்து 1300 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது மங்கிலே இருக்கக்கூடிய ஒரு அட்டாச்சாக இருக்கக்கூடிய ஒரு கப்பு. அது வந்து உங்களுக்கு இந்த இது வந்து மூடி வந்து அட்டாச்சாகவே இருக்குது. யூஸ்வலாக அந்த மாதிரி கிடைக்காது, எப்பயாவது தான் கிடைக்கும். ஏன்னா மூடி தனியாக தான் இருக்கிற மாதிரி வரும். இது வந்து அட்டாச்சாக, அதுலேயே அட்டாச்சாக இருக்கக்கூடியது. நல்ல கலரும் அட்ராக்டிவான கலர். வித்தியாசமான பீஸ் அப்படின்னாலே வாங்குற இடத்துல நம்ம கொஞ்சம் கூட கொடுத்தா வாங்குற மாதிரி இருக்கும். இந்த ஒரு இடத்துல மட்டும் லேசாக சிப்பாக இருக்குது, மற்றபடி எல்லாமே கண்டிஷன் நல்லாயிருக்கு. இது வந்து உங்களுக்கு சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு வரக்கூடியது, ஒரு 1/2 லிட்டரு கிட்ட பிடிக்கக்கூடியது. இந்த பீஸ் வந்து 1400 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இதே மாதிரி இன்னொரு பீஸ்னால் கிடைக்கும், உடனே கிடைக்காதுங்கிற மாதிரி. அடுத்ததாக பார்க்குறது வந்து பித்தளை தூக்குவாளி தான். 3 சைஸில் இருக்குது தூக்குவாளி. இதை வந்து செட்டாகவே போட்டிருக்கேன். இப்போ மூணுமே செட்டாக தான் விலைக்கு கொடுக்குறேன். இது வந்து சின்ன சைஸ் வந்து உங்களுக்கு 4 இன்ச்சு சைஸ் உள்ளது, அடுத்து 5 இன்ச்சு சைஸ் உள்ளது, அடுத்து 6 இன்ச்சு சைஸ் உள்ளது. சின்னது வந்து ஒரு 1/2 லிட்டர் பிடிக்குதுன்னா அடுத்து ஒரு 3/4 லிட்டர் பிடிக்கும், அடுத்தது ஒரு 1 லிட்டரு 1 100 அந்த மாதிரி பிடிக்கக்கூடியது. உங்களுக்கு இந்த மாதிரி இந்த சின்ன சைஸ்லாம் கிடைக்காது, இப்போ எப்பயாவது தான் கிடைக்கும். இதெல்லாம் நம்ம வச்சுருந்து செட்டு சேர்த்து ஒரு மூணையும் ஒரே மாதிரி தான் நம்ம உங்களுக்கு பார்க்குறதுக்கு வாங்குறதுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்து பார்த்து தான் நம்ம வீடியோக்கு போட்டுட்ருக்கோம். நல்ல கண்டிஷனில் உள்ளது, உள்ள நல்ல ஈயத்தோட வெளியில் நல்லா ஷைனிங்கோட பளபளப்போடு இருக்குது. இதெல்லாம் எவ்வளவோ வருஷத்துக்கு முன்னாடி 70, 80 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச பொருட்கள். ஆனால் அந்த வெள்ளிய பூச்சும் அப்படியே நல்லா இருக்குது. வெளியில் இருக்கிற அந்த பித்தளையோட கலரும் அவ்வளோ நல்லாயிருக்கு. முழுக்க ரிவீட்டெல்லாம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு காப்பர் ரிவீட் கொடுத்துருப்பாங்க. இது 3 பீஸும் வந்து உங்களுக்கு சின்ன பீஸ் வந்து 1300 ரூபானும், மிடில் மீடியமாக இருக்கிறது வந்து 1400 ரூபா, கையில் வச்சிருக்கிறது 1400 ரூபானும், பெருசு வந்து 1600 ரூபானும் விலை கொடுக்குறேங்க. மூணையும் சேர்த்து தான் கொடுக்குறேன், தனித்தனியாக கொடுக்கல. மூணும் சேர்த்து 4300 ரூபான்னு விலை கொடுக்குறேன். வாங்குறவங்களுக்கும் யூஸாக, ஏன்னா அலைஞ்சு திரிஞ்சு நம்ம வாங்க பஜாருக்கு வந்து ட்ரை பண்ணி வாங்கினா கூட இந்த மாதிரி கிடைக்காது, இந்த மாதிரி செட்டாக கிடைக்காது. ஒரு வாங்குறவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக தான் செட்டாக போட்டிருக்கேன். இது மூணும் சேர்ந்து 4300 ரூபான்னு விலை கொடுக்குறேன். இப்போ சொல்கிற ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர்.
ஆனால் மூணுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. பார்த்தோம்னா மூணுலேயுமே பார்த்தோம்னா வெவ்வேறு பேர் இருக்கும், இனிஷியல் போட்டிருப்பாங்க. நாம் வந்து ஒன்று ஒன்றா கலெக்ட் பண்ணி சேர்த்து தான் இன்றைக்கி வீடியோவில் போடுறோம். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு கிரீடம் தான். இது வந்து ஐசிசி தகடுன்னு சொல்லுவாங்க. இது வித்தியாசமான தகடு, கோயில் வேலையெல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள பித்தளையிலே ஹை குவாலிட்டி தகடுன்னு சொல்கிறது, அந்த மாதிரி தகடில் செய்கிறது. இது வந்து முழுக்கவே எம்போஸ்டு ஒர்க்குன்னு சொல்கிறது. அதாவது புடைப்புச்செரு இது மாதிரி பழுக்க காய்ச்சி காய்ச்சி தகடை வந்து கட் பண்ணி பழுக்க காய்ச்சி ரிவர்ஸ் சைடு வச்சு நம்ம இது பண்ணியே இந்த ஒர்க் பண்ணுவாங்க. இது ஒர்க் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமான ஒரு இது. இது வந்து உங்களுக்கு சாமி இதுக்கு கிரீடமாக வைக்கிறது, இல்லை ட்ராமாஸ்லாம் வந்து ஹீரோயின்ஸ்க்கு கிரீடம் வச்சுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இதுகளுக்கு உள்ளது தான் இது. வித்தியாசமான இது கிடைக்கவும் சரின்னு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். சைஸ் வந்து நல்லா ஒரு அடி ஹைட்டுக்கிட்ட இருக்குது. அகலம் வந்து பார்த்தோம் ஒரு அடி ஹைட் இருக்குது. அகலம் வந்து பார்த்தோம்னா 7 இன்ச்சு இருக்குது. நம்ம நார்மலாக இருக்கிற ஒரு பர்சனுக்கு நம்ம அந்த இப்போ நம்ம இப்போ ஒரு தலையில் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு நம்ம வைக்கலாம். ட்ராமாஸ்லாம் நம்ம ஹீரோயினுக்கு வைக்கிற மாதிரியான ஒரு சைஸ் தான். உள்ள நம்ம வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கக்கூடிய அளவில் தான் இருக்குது. இந்த பீஸ் வந்து 7900 ரூபாய், 7900ன்னு விலை கொடுக்குறேங்க நமக்கு கிரீடம். அடுத்ததாக பார்க்குறது டிஃபன் கேரியர் தான். இந்த கேரியரும் இன்னும் நல்ல கண்டிஷனில் உள்ள கேரியரு. நாலு இது இருக்கக்கூடிய சைஸு. ஈயம் வந்து உள்ள பழைய ஈயம், ஆனால் நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதுவுமே அங்கனங்கன போகாமல் திருத்தமாக பழைய ஈயமாக இருந்தாலும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஈயம். கேரியர் வந்து இந்த அளவுக்கு கிடைக்காது. இது தெளிவாக இருக்குது. போன தடவை ஒன்று போட்டிருந்தோம், அதுவும் நல்லா இருந்துச்சு, இதுவும் நல்லாயிருக்கு. ஓரளவு பார்த்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த பீஸ் வந்து 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 2900. இது எதுவுமே வந்து இப்போ ஏற்கனவே போட்டிருந்த அந்த தூக்குவாளி ஆகட்டும், இது எதுவுமே வெயிட் ரேட்டுக்கு தரமாட்டாங்க, எல்லாமே பீஸ் ரேட்டுக்கு தான். அதனால் யாரும் நமக்கு வந்து வெயிட் என்ன அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வெயிட் ரேட்டுக்கு கிடைக்காது, இது எல்லாமே பீஸ் ரேட்டுக்கு வாங்குறது தான். வாங்குற இடத்துல பெரிய பெரிய அண்டா வெயிட்டுக்கு ஒரு 5 கிலோவுக்கு மேலே இருக்க பொருள் மட்டும்தான் வெயிட் ரேட்டுக்கு கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு சைஸ் பார்த்தோம்னா 11 இன்ச்சு சைஸ் உள்ளது. ஹைட்டு. இந்த மாதிரி பொருள் எந்த சின்ன பொருள் எதுவுமே வெயிட் ரேட்டுக்கு கிடைக்காதுங்க. அதனால தான் நம்ம வந்து மென்ஷன் பண்ணுறதில்ல. அடுத்ததாக பார்க்குறது வந்து தேக்கு மரத்தில் உள்ள ஒரு மூடி. இது வந்து கரெக்டாக அந்த மரக்காக்கு பொருந்துற மாதிரி இருக்கிறதுனால வாங்கிட்டு வந்திருக்கிறேன். தனிப்பட்ட முறையில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். சைஸ் வந்து 7 இன்ச்சு சைஸ் உள்ளது. தேக்கு மூடி தான், நல்லா கண்டிஷனில் இருக்கக்கூடியது. 700ன்னு விலை கொடுக்குறேங்க, 700 ரூபாய். அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்துலேயே உள்ள ஒரு மரக்கா. இது வந்து இப்போ வாங்கிட்டு வந்த வாக்கில் அப்படியே வீடியோவில் போட்டிருக்கேன். இன்னும் வார்னிஷ் பண்ணலை. வேணும்னா ஒரு கோட் வார்னிஷ் அடித்து அனுப்பலாம். அந்த பழமை மாறாமல் இருக்கட்டுமேன்ட்டு அப்படியே போட்டிருக்கோம். இது வந்து உங்களுக்கு 3400 ரூபாய். நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு இடத்துல கூட ஒரு சின்ன விரிசல் கூட கிடையாது. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. சைஸ் வந்து 6 இன்ச்சு ஹைட்டுக்கு 6.5 இன்ச்சு வித்து இருக்குது. அந்த மூடி கரெக்டாக அந்த 6.75 இன்ச்சு அந்த ரேஞ்சில் வரக்கூடியது. கரெக்டாக நமக்கு அது வச்சோம்னா கரெக்டாக பொருந்துற மாதிரி இருக்கக்கூடிய மூடி. வேணும்னா ரெண்டையும் சேர்த்து வாங்கிக்கலாம். மரக்கா மட்டும் உங்களுக்கு 3400 ரூபாய், 3400ங்க.
மரக்காவெலாம் ஒரு மரத்தை எடுத்து அந்த அளவுக்கு அழகாக வெடிப்பு இல்லாமல் குடையிறதே பெரிய வேலைங்கிற மாதிரி. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் உள்ள ஒரு அண்டா தான், சின்ன சைஸ் அண்டா. பட் இதில் வந்து எதுக்காக இதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னா, இது வந்து காது வச்ச அண்டா. அதாவது ஆன்டிக் அப்படிங்கிற கேட்டகரியில் பொருள் கலெக்ட் பண்ணுறவங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி காது வச்ச அண்டா கலெக்ட் பண்ணுவாங்க. அதுலேயுமே ரொம்ப பெரிய அண்டாலாம் கலெக்ட் பண்ண முடியாது இன்றைக்கி. இது வந்து நல்லா சின்ன அண்டா, கரெக்டாக ஒரு சின்ன சைஸில் காது வச்ச அண்டாவில் சின்ன சைஸ் அண்டா. உள்ளே நல்ல ஈயமும் நல்லா இருக்குது. உள்ளே அந்த பொட்டு அடிச்சே செஞ்சுருக்காங்க பாருங்கள், வேலைப்பாடு அது தெரியுது பாருங்கள். இப்போ வெயிட்டு ஹெவி வெயிட்டு, தூக்கும் போதே நமக்கு தெரியும் அவ்வளோ வெயிட்டு கூட உள்ளது. திக்னஸ் அவ்வளோ கனமாக இருக்கக்கூடியது தகடு. சைஸு பார்த்தோம்னா ஒரு 9 இன்ச்சு ஹைட்டு வரக்கூடியது. சைஸ் 9 இன்ச்சு ஹைட்டுக்கு ஒரு 10 இன்ச்சு அகலம் வரக்கூடியது. சின்ன சைஸ் தான் அண்டா, ஆனால் வெயிட்டு கூட உள்ளது. இங்கே இந்த இது வந்து 3.25 கிலோ வெயிட்டுங்க. கிலோ 1300 ரூபான்னு விலைக்கு கொடுப்போம். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பொருள் அந்த மாதிரி இருந்தால் அதை மட்டும்தான் கிலோ ரேட்டுக்கு கொடுக்குறது. 1300. அந்த அண்டா வந்து 4400 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 4400. அடுத்ததாக பார்க்குறது ஒரு இரும்பு பெட்டி தான். இது வந்து ஒரு டாக்குமெண்ட் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பெட்டி மாதிரி தான். இது நான் கொஞ்சம் ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். அதுக்கு ஒவ்வொரு பெட்டியுமே வித்தியாசப்படும். இது வந்து உங்களுக்கு இந்த டைப்பில் இருக்கக்கூடியது. நல்ல சைஸ்லாம் பெரிய சைஸ் தான். பட் லாக் மட்டும் சிம்பிளான லாக் மட்டும்தான் இருக்கும். நம்ம வேறு பெரிய லாக் இருக்காது. இந்த லாக் மட்டும்தான் இருக்குது, சென்டரில் லாக் இல்லை. இந்த நல்ல ஹேண்டெல்லாம் நல்லா அழுத்தமாக திருத்தமாக இருக்கக்கூடியது. டாக்குமெண்ட்ஸ் வச்சுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கக்கூடிய ஒரு பெட்டி. கீழே வந்து அந்த தேயாமல் இருக்கிறதுக்காக பாதம் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. சைஸ் பார்த்தோம்னா 1.5 அடி அகலத்துக்கு 1 அடி உயரம் இருக்கக்கூடியது. இந்த பீஸ் வந்து 2300 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 2300. இதுவுமே எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர் தான் சொல்கிற ரேட் ஃபுல்லாக. இதில் வந்து பேர் அந்த இதில் மேலே வந்து பேர் போட்டிருக்காங்க. நம்ம வாங்கிட்டு வந்த வாக்கில் அப்படியே போட்டிருக்கோம். வேணாங்கிறவங்க ரீபெயிண்ட் பண்ணிக்க வேண்டியதான். நம்ம இன்றைக்கி பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். ஒவ்வொரு தடவையுமே வித்தியாசமான பொருட்களாக எடுத்துகிட்டு வந்து தான் நம்ம போட்டுட்ருக்கோம். பார்க்குறவங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.